அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஸ்குமார் குருசாமி. ஏற்கனவே நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டம்னா என்னன்னு பார்த்தோம். ரெண்டு வகையில நம்ம அதை பார்க்கணும். ஒண்ணு, நேரடியாக ஆய்வு செய்து தகவல்களை பெறுவது எப்படி, கள ஆய்வு செய்வது எப்படி, எந்த சட்டப்பிரிவின் கீழ் கள ஆய்வு செய்யணும், என்னென்ன வழிகாட்டு நெறிமுறைகளை நம்ம பின்பற்றணும் அப்படின்னு பார்த்தோம். அதற்கான வீடியோவை இப்ப நம்ம சேனல்ல பதிவு செஞ்சிருக்கோம். பார்க்காத நபர்கள் அதோட லிங்க் இதோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இரண்டாவதாக, ஒரு மனு அனுப்பி அந்த மனுவுக்கு தகவலை பெறுவது. சரி, நம்ம மனு அனுப்புறோம். அனுப்பும் போது அந்த மனு கிடைக்கப்பெற்றவுடன் அந்த பொது தகவல் அலுவலர் சில விடயங்களை அவர் செய்யணும். அந்த மனுவை எப்படி அவரு பார்க்கணும், எந்த மாதிரி அதை பதிவு செய்யணும் அப்படிங்கிறத இதுல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு நம்ம தபால் மூலம் மனுவை அனுப்புறோம். அந்த மனுவை அவர் இல்லை என்பதற்காக திருப்பி அனுப்பக்கூடாது. அவர் அலுவலகத்தில் இல்லை என்பதற்காக மனுவை திருப்பி அனுப்பக்கூடாது. ரெண்டாவதா ஒண்ணு, சில நேரங்களில் நம்ம நேரடியாக போய் மனுவை கொடுப்போம் பொது தகவல் அலுவலர்கிட்ட. ஏற்கனவே நான் சொன்னேன், கள ஆய்வுக்கு எந்த விதமான கால வரமுறையும் குறிப்பிடல, அன்றைய தினமே மனுவை கொடுத்து கள ஆய்வு செய்யலாம்னு சொன்னோம். அப்படிப்பட்ட நேர்வுகளில் மனுதாரர் நேரடியாக மனுவை கொடுக்கும் போது அவர் என்ன பண்ணணும் அந்த பொது தகவல் அலுவலர் அப்படின்னா, பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை அரசாணை நிலை எண் 89 நாள் 13/5/1999 படி ஒப்புதல் அட்டை வழங்கணும். இதை வழங்க மறுத்தாருன்னா நீங்க இந்த அரசாணையை சுட்டி காட்டி நீங்க கேட்கலாம். ரெண்டாவது, அந்த மனுவை வாங்கி அவர் நம்ம அனுப்பின கவரோட சேர்த்து பராமரிக்கணும். அதுக்கு அடுத்து ஒரு வழிகாட்டுதல் சொல்லியிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு காரணத்தை கொண்டும் மனுதாரரை எதுக்காக மனு செஞ்சீங்க, என்ன தகவல் தேவை அப்படின்னு சொல்லி நீங்க தொடர்பு கொள்ளக்கூடாது. சரி, அப்ப எந்த மாதிரி சூழ்நிலையை தொடர்பு கொள்ளணும் மனுதாரரை அப்படின்னா, சட்டப்பிரிவு 6 தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6 உட்பிரிவு 2 படி அவருடைய முகவரி முழுமை இல்லாமல், சரியான ஒரு முகவரியாக இல்லாமல், பெயரோ தெருவோ இல்ல ஏதோ ஒண்ணு விடுபட்டிருக்கும் பட்சத்துல அவரை நீங்க தொடர்பு கொண்டு முகவரியை மட்டும்தான் கேட்கணும்னு சொல்லுது. மத்தபடி எதுவுமே நீங்க கேட்க கூடாது. ஆனா பல இடங்கள்ல மிரட்டப்படுது. இப்படி மிரட்டப்படும் நேர்வுகளில் நீங்க உங்க மனுவுல இடித்துரைப்பாளர் பாதுகாப்பு சட்டத்தை பயன்படுத்தலாம். இடித்துரைப்பாளர் பாதுகாப்பு சட்டம் என்பது அடுத்த ஒரு நம்ம காணொலியில நம்ம பார்க்கலாம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு விண்ணப்பத்தை அந்த பொது தகவலர் பெற்றுட்டாரு. பெற்ற உடனே என்னெல்லாம் அவர் அந்த விண்ணப்பத்துல பார்க்கணும். ஃபர்ஸ்ட் அவரு 10 ரூபாய்க்கான கட்டணம் செலுத்தியிருக்காரா, அதுக்கான அந்த நீதிமன்ற வில்லை ஒட்டியிருக்காரான்னு பார்க்கணும். இல்ல அதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை இவரு வறுமை கோட்டு கீழ் இருக்கக்கூடிய நபரா என்பதை நீங்க பார்க்கணும். அப்படி வறுமை கோட்டு கீழ் இருக்கக்கூடிய நபராக இருந்தால் உங்களுடைய பஞ்சாயத்துல அரசாணை நிலையம் 1138 பொதுத்துறை நாள், பொதுத்துறையோட அரசாணை நிலையம் 1138 நாள் 14/11/2005 படி அந்த வறுமை கோடு சான்றிதழ் இணைச்சிருக்காரான்னு பார்க்கணும். அதுக்கு அடுத்து மூணாவதா நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா, விண்ணப்பத்தில் மனுதாரர் கையொப்பமிட்டுள்ளாரா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இதெல்லாமே அந்த மனுவுல இருக்கான்னு பார்க்கணும். அதை தாண்டி அந்த மனு வாங்கின உடனேயே, அந்த மனு இருக்கு பாத்தீங்களா, அந்த மனுவை நீங்கள் பெற்ற உடனேயே அத சரியான பகிர்மான எண் வழங்கணும். அதாவது அந்த மனுவை பெற்ற உடனே உடனே என்ன பண்ணணும், அதுக்கு ஒரு எண் வழங்கணும். அந்த நாக்கா எண், நடப்பு கணக்கு எண்ணுன்னு சொல்லக்கூடிய எண் வழங்கணும். சரி, ஒரு நபர் பல்வேறு விண்ணப்பங்கள் அளிச்சிருக்காரு. அப்ப அந்த பல்வேறு விண்ணப்பங்களுக்கு ஒரே எண் வழங்கணுமா அப்படின்னா கிடையாது. ஒவ்வொரு கோப்பிற்கும் ஒவ்வொரு தனித்தனியாக விண்ணப்பம், ஒவ்வொரு மனுவிற்கும் தனித்தனியாக விண்ணப்பம் எண் வழங்கி நீங்க தனித்தனி கோப்பில் பராமரிக்கணும். இது மேல்முறையீட்டு அலுவலருக்கும் பொருந்தும். மேல்முறையீட்டு மனுவுக்கும் நீங்க தனியாக ஒரு எண்ணு வழங்கணும். சரி, எதற்காக இதை வழங்க சொல்றாங்க அப்படின்னா, இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் அளிக்கக்கூடிய மனுக்களை அந்த பொது தகவல் அலுவலர் தன் பதிவேடு என்று சொல்லக்கூடிய ஒரு பதிவேடு இருக்கு, அந்த பதிவேட்டில் நீங்க எழுதி பராமரிக்கணும். எதற்காக? மனுக்கள் என்றைக்கு வரப்பட்டது, மனு என்னைக்கு அனுப்பப்பட்டது, யார் யாரிடமிருந்து பெறப்பட்டது. சில பேர் மனுதாரரை நேரடியாக அனுப்புவாரு. சில நேரங்கள்ல 6(3 சட்டப்பிரிவு 6 உட்பிரிவு 3 கீழ் வேறொரு அலுவலகத்திலிருந்து மாற்றம் செய்யப்படும். அந்த மாதிரி நேர்வுகளில் யார் யாரிடமிருந்து மனு வரப்பட்டது, இதன் மேல் என்ன வகையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது, தகவல் வழங்கப்பட்டதா இல்லை வழங்கப்படலையா என்பதை அவருடைய மேல் அலுவலர்கள் கண்காணிப்பதற்காக இந்த தன் பதிவேட்டை பொது தகவல் அலுவலர் பராமரிக்கணும்னு சொல்றாங்க. நீங்க ஒரு மனு அனுப்புறீங்கன்னா கட்டாயம் நீங்க தன் பதிவேடு என்னன்னு சொல்லி அதை RTIல நீங்க கேட்கலாம். இத என்ன சொல்லுதுன்னா, ஏற்கனவே பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கு, ஒரு கடிதம். இந்த மாதிரி ஒரு தன் தகவல் அறியும் சட்டத்திலிருந்து வரக்கூடிய மனுக்களை நீங்கள் சரியாக பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தன் பதிவேடை நீங்க பராமரிக்கணும்னு சொல்லி பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை ஒரு கடிதம் அனுப்பியிருக்கு. அந்த கடிதத்துடைய எண் பாத்தீங்கன்னா 158/AR3/2007 நாள் 22/6/2007 என்ற ஒரு கடிதத்தின் மூலம் தெளிவாக சொல்லியிருக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு விண்ணப்ப கட்டணம் சரியாக செலுத்தப்படல, அந்த மனுதாரர் வந்து விண்ணப்ப கட்டணம் செலுத்தல, இல்ல சரியாக செலுத்தல, இல்ல 5 ரூபா ஸ்டாம்ப் ஒட்டிட்டாரு, இல்ல 2 ரூபா ஸ்டாம்ப் ஒட்டிட்டாரு என்பதற்காக அந்த மனுவை நீங்க நிராகரிக்கணுமா? பொது தகவல் அலுவலர் கட்டாயம் நிராகரிக்க கூடாது. அந்த விண்ணப்ப கட்டணம் குறையாக செலுத்தியிருக்கார் என்பதற்காக நீங்க விண்ணப்பத்தை நிராகரிக்க கூடாது. அதற்கு நீங்க 30 நாள் கால அவகாசம் கொடுத்து மனுதாரருக்கு மீதி கட்டணத்தை செலுத்துவதற்கு கால அவகாசம் வழங்கணும். ஒரு கடிதம் அவரை தொடர்பு கொண்டு நீங்க சொல்லலாம், இல்ல அப்படின்னா ஒரு கடிதம் அனுப்பி இது மாதிரி நீங்க 10 ரூபா வந்து அஞ்சலக இது நம்ம கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் ஒட்டணும், நீதிமன்றம் இல்லை ஒட்டணும், நீங்க 2 ரூபா தான் ஒட்டியிருக்கீங்க, மீதி 8 ரூபாய்க்கு நீங்க ஒட்டுங்க, அதுக்கான கால அவகாசம் 30 நாள்னு சொல்லி நீங்க கடிதம் அனுப்பும் மனுவை நிராகரிப்பு செய்யக்கூடாது. சரி, ஒரு அவர் போய் சார் என்னால வந்து 10 ரூபா ஸ்டாம்ப் ஒட்ட முடியல, நான் அதை பணமா செலுத்துறேன் அப்படின்னா செலுத்துவதற்கு வழிவகை இருக்கா அப்படின்னா கட்டாயம் இருக்கு. தகவல் அறியும் உரிமை சட்டம் விதிகள் 2005 விதி 3 உட்பிரிவு ஆவின் கீழ் நீங்க பணத்தை பெற்றுக்கொண்டு ஒரு பற்றுச்சீட்டு என்று சொல்லக்கூடிய பணப்பற்றுச்சீட்டை அந்த நபருக்கு வழங்கலாம். விண்ணப்பதாரர்கள் விண்ணப்ப கட்டணத்தை நேரில் செலுத்தும் போது தொகை பெற்றுக் கொண்டதற்கான ரசீதினை பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை கடிதம் மூலம் நீங்க அதை வாங்கிக்கலாம் சொல்லுது. அந்த மனுதாரர் செலுத்தக்கூடிய விண்ணப்பத்தை பெற்றுக்கொள்வதற்காக நீங்க எந்த வழிமுறையில பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை ஒரு கடிதம் அனுப்பியிருக்கு. அந்த கடிதத்தின் எண் என்னன்னு பாத்தீங்கன்னா 27823 பார் நிர்வாக சீர்திருத்தத்துறை 3/2007 நாள் 8/6/2007 படி நீங்க அதை பெற்றுக்கொண்டு அதற்கான பணப்பற்று சீட்டை வழங்கலாம். நல்லா கேட்டுக்கோங்க, பணத்தை நீங்க நேரடியாகவும் செலுத்தலாம் சொல்லுது. அதுக்கடுத்து எவ்வளவு பணம் வசூல் செய்யணும் அப்படிங்கறத ஒரு பிரச்சனை இருக்கு. இப்ப தகவலை நம்ம கேட்கிறோம், அந்த பொது தகவல் அலுவலர் எவ்வளவு ரூபாய் நம்மள கெட்ட சொல்லணும் அப்படின்னா A4 என்று சொல்லக்கூடிய A4 சீட்டுக்கும் A3 சீட்டுக்கும் சேர்த்து நீங்க 2 ரூபாய், ஒரு பக்கத்துக்கு 2 ரூபாய் நீங்க வசூல் செய்யலாம். பெரிய தாளாக இருந்தால், பெரிய வரைபடமாக இருந்தால், இந்த ஆர்கிடெக்சர் வச்சிருப்பாங்க பெரிய வரைபடம், அந்த மாதிரி வரைபடமாக இருந்தா அதற்கேற்றாற்போல் நீங்க வசூல் செய்யலாம். ரெண்டாவது, எனக்கு நீங்க தாளே கொடுக்காதீங்க, உங்களுடைய கணினியில் இருக்கக்கூடிய மின்னணு பதிவுகளை அப்படியே எனக்கு கொடுங்க, அதுக்கான ஒரு டிஸ்க் பிளாப்பி என்று சொல்லக்கூடிய ஒரு தட்டச்சு நான் கொடுக்கிறேன், அதை அப்படியே எனக்கு காப்பி பண்ணி கொடுங்க அப்படின்னா அதுக்கு 50 ரூபாய் செலுத்தினா போதும். அதிகபட்சமாக அதை செலுத்தக்கூடாது, 50 ரூபாய் செலுத்தினா போதும். இதுதான் வந்து இந்த வழிகாட்டு நெறிமுறைகள். ரெண்டாவது, மனுதாரருக்கு நீங்க தகவலை வழங்கும் போது எதெல்லாம் நீங்க கவனத்துல வச்சுக்கிறணும்? ஏற்கனவே தகவலை பெறும்போது நீங்க என்னன்னு சொல்லியிருக்கு, இப்ப தகவலை வழங்கும் போது நீங்க எதெல்லாம் கவனத்துல வச்சுக்கிறணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கடிதம் நாள், கடிதம் எண் குறிப்பிடணும், அது பக்கத்திலே நாள் குறிப்பிடணும். 90% பொது தகவல் அலுவலர்கள் கடிதம் எண் பக்கத்துல நீங்க நாள் குறிப்பிடுவதே இல்லை, தேதி குறிப்பிடுவதே இல்லை. வருடம் இருக்கும், மாதம் இருக்கும், தேதி இருக்காது. தயவு செய்து அந்த தேதியை குறிப்பிடுங்க. ஒரு முந்தைய தேதியிட்டு அனுப்பக்கூடிய ஒரு கடிதத்தை எப்படி நம்ம பெற்றுக்கொள்வது? இது ஒரு பெரிய தவறாக இருக்கு. அப்ப கடித எண் இருக்கணும், நாள் இருக்கணும், விண்ணப்பம் பெறப்பட்ட குறித்தது அந்த விண்ணப்பம் எந்த நாள்ல பெறப்பட்டது என்பதற்கான அந்த தேதியும் அந்த கடிதத்தில் நீங்க பதில் கடிதத்தில் கொடுத்திருக்கணும். ரெண்டாவது, பொது தகவல் அலுவலரின் பெயர், பதவி, தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரியை கட்டாயம் குறிப்பிடணும். இதையும் தாண்டி நீங்க ஒரு தகவலை வழங்க மறுக்கிறீங்க அப்படின்னா எந்த சட்ட விதியின் கீழ் நீங்க மறுக்கிறீங்க என்பதை கட்டாயம் அந்த மறுப்புக்கான காரணத்தையும் நீங்க கடிதத்துல குறிப்பிட்டிருக்கணும். இல்ல எனது அலுவலகம் சார்ந்த தகவலாக இல்ல, இதுல இருக்கு, நீங்க கோரப்பட்டது எங்களுடைய அலுவலகம் சார்ந்தது அல்ல அப்படின்னா வேறொரு அலுவலகத்திற்கு நீங்க மாற்றம் செய்யும் போது சட்டப்பிரிவு 6 உட்பிரிவு 3 கட்டாயம் நீங்க பின்பற்றி இருக்கணும். பின்பற்றி அதாவது அதிகபட்ச குறைந்தபட்சமாக ஒரு 5 தினங்களுக்குள் நீங்க அந்த மனுவை மாற்றம் செஞ்சிருக்கணும். அதை மனுதாரருக்கும் தெரிவிக்கணும். எந்த ஒரு 5 தினங்களுக்குள்ள யாரும் மாற்றம் செஞ்சதா சரித்திரமே இல்லை அப்படிதான் சொல்லணும். ஒரு மாசம் கழிச்சு வரும், நம்ம மேல்முறையீடு போனதுக்கு அப்புறம் மாற்றம் செஞ்சுட்டோம்னு சொல்லி வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தகவலை மறுக்கும் போது நீங்க யாருக்கு மேல்முறையீடு செய்யணும், எத்தனை நாட்களுக்குள் நீங்க மேல்முறையீடு செய்யணும், அந்த மேல்முறையீட்டு அலுவலர் யாரு என்பதையும் அது கட்டாயம் அந்த கடிதத்தில் தெரியப்படுத்தியிருக்கணும். அந்த மேல்முறையீட்டு அலுவலரின் பெயர், பதவி, முகவரியை முதற்கொண்டு நீங்க தெரியப்படுத்தியிருக்கணும். அதை விட ஒண்ணு பாருங்க, அந்த மனுதாரர் கோரிய தகவல்கள் சட்ட விதி 8 மற்றும் 9க்கு மாறாக இருக்கு, அதனால் நான் அந்த தகவலை வழங்க மறுக்கிறேன் என்று நீங்க கடிதம் அனுப்பினால் கட்டாயம் அந்த 8 என்ன சொல்லுது, 9 என்ன சொல்லுதுங்கிறதை மனுதாரருக்கு தெரியப்படுத்தணும். அந்த மாதிரி நேர்வுகளில் அவரு நீங்க மறுப்பதற்கான காரணத்தை சட்டப்பிரிவு 7 உட்பிரிவு 8 கீழ் நீங்க சொல்லிடுவீங்க, என்ன காரணத்துக்காக நாங்க மறுக்கிறோம் அப்படின்னு. ஆனா அவர் மேல்முறையீடு செய்வதற்கு அந்த மேல்முறையீட்டு அலுவலரையும் கட்டாயம் எத்தனை நாட்களுக்குள் மேல்முறையீடு செய்யணும்னு சொல்லணும். சரி, அந்த நிறைய நபர்கள், நிறைய பொதுத்தகவல் அலுவலர் சட்ட விதி 8 மற்றும் 9 பயன்படுத்துறீங்க, அடுத்து மூன்றாம் நபர் தகவல் என்று 11 பயன்படுத்துறீங்க. இது என்ன அப்படிங்கிறத நீங்க தான் தெரிஞ்சுக்கிறணும். இப்படி 8 9 நீங்க மறுக்கவே முடியாது தகவல்களை.
அத இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு காணொலியில, சட்டம் சார்ந்த அடுத்த ஒரு காணொலியில தகவல் ஆணையத்தின் போது, தகவல் ஆணைய விசாரணையின் போது பொது தகவல் அலுவலர் எவ்வகையான நடைமுறைகளை பின்பற்றணும் அப்படிங்கிறத, அதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை அடுத்த ஒரு காணொலியில பார்ப்போம். தொடர்ந்து சட்டம் சார்ந்த மனு எழுதணுமா, சட்ட போராட்டம் பண்ணணுமா, சட்டம் கற்றுக்கொள்ள ஆசையா, தொடர்ந்து நம்ம சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நபர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி. வேறொரு காணொலியில நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.